உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். பிறக்கின்ற இந்த ஆகஸ்ட் மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்கள் அனைவருடைய அனைத்து ஜீவராசிகளுக்கும் எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியை பிரார்த்திக்கிறேன். ஆதித்யாய சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் அந்த ஆதித்யாதி நவகிரகங்கள் அனைத்து ஜாதக ஜாதகிக்கும் அனுகூலமான தசாபுத்திகளை நடத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வழங்கட்டும். ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார். முதல்ல கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியம். நாம் ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று எதை பார்ப்போம்னா, கிரக கோள்கள் எப்படி உட்காந்துருக்காங்க, அமைப்பு எப்படி இருக்குது ஜாதக கட்டத்தில், அதுதான் பார்க்கணும். அப்போ இந்த ஆகஸ்ட் மாத பலன் சொல்வதற்கு முக்கிய நமக்கு என்ன தேவைன்னா, நவகிரகங்கள் எப்படி உட்காந்துருக்காங்க. மீன ராசியிலே ராகுவும் கன்னியிலே கேதுவும் இயல்பு நிலையில் எப்பொழுதும் போல வக்ரகதியில் இருக்கிறார்கள். சனி பகவான் கும்பத்திலே வக்ரம், ஒரு பெரிய சந்தோஷம். ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் சேர்க்கை. சூரிய பகவான் கடகம் மற்றும் சிம்ம ராசியிலே சஞ்சரிக்கிறார். அதே போல் புதனும் சுக்கிரனும் கூட சிம்மம் மற்றும் கன்னியிலே சஞ்சாரம் செய்கிறார்கள். அப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் முக்கியமாக சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம், இதுக்கு நாம் தனியாகவே ஒரு சில பதிவுகள் போட்டிருக்கிறோம். நிறைய பேருடைய வாழ்விலே இந்த சனி பகவானுடைய வக்ரம் பல அதிசயங்களை செய்திருக்கிறது. பலவிதமான அதிசயங்களை இந்த சனி பகவானுடைய வக்ரம் செய்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடந்தேறும், கவலை வேண்டாம். அதுக்கு முக்கியமாக என்னென்னு நினச்சிங்கனாக்கா, சனியும் சூரியனும் சமசப்தமாக 7க்கு 7 சந்திச்சுக்க போகிறாங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு, ஒரு வருஷத்துக்கு பிறகு சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரப்போகிறார். அப்படி அவர் வருகின்ற சமயத்திலே தன்னுடைய மகனாகிய சனி பகவானை ஏழாவது பார்வையாக சந்திக்கிறார். அந்த சனி வக்ரகதி பெற்றிருக்கிறதால் அந்த ஒற்றுமை ஏற்படும். அப்போ அரசாங்கமாக இருந்தாலும், கவர்மெண்ட்டாக இருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், அரசு அதிகாரிகள், நல்ல கவர்மெண்ட் ஜாபில் ஒரு நல்ல ரேங்க்கில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல பேர் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு.
அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் ஒரு நல்ல நேம் கிடைக்கும். ஏன் கவர்மெண்ட்டுக்கே கூட ஒரு நல்ல நேம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. அதே போல் உங்கள் நேம் டெவலப் ஆகும். அதோடு மட்டுமல்லாது பேர் புகழ் கூடும். பொதுவாக எல்லாருக்குமே பேர் புகழ் கூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய அரசியல் சிக்கல்கள் அல்ல அரசாங்க சிக்கல்கள் அல்லது வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், சட்ட சிக்கல்கள் இருக்குமேயானால் அந்த சட்ட சிக்கல்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கான காலங்கள் உண்டு. நிறைய ஜாதகர்களுக்கு ஊழ்வினை கர்மாவின் காரணமாக குருவும் சனியும் இணைந்து அந்த ஊழ்வினை கர்மாவை செய்கின்ற காரணத்தினாலே பல அன்பர்கள் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்யறதுனே தெரியாமல், எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாமல் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட கடுமையான தோஷங்கள் கூட இந்த ஆகஸ்ட் மாதம் அந்த ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் உரிய பரிகாரங்கள் உங்களுக்கு தெரிந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு ஏதேனும் ஒரு நல்ல குரு கிடச்சி, வழிகாட்டுவதற்கு ஒரு நல்ல குரு கிடச்சி, இந்த கோவிலுக்கு போங்க, இந்த பரிகாரத்தை செய்யுங்க, இந்த வழிபாட்டை செய்யுங்க, இந்த யாகத்தை செய்யுங்க, அல்லது இது உங்கள் வீட்டில் இந்த பூஜையை செய்யுங்க, உங்கள் வீட்டில் இந்த ஹோமத்தை செய்யுங்க அப்படின்னு ஒரு ஒரு வழிகாட்டுதல் கிடச்சி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம், சிறப்பான எதிர்காலம் உருவாவதற்கான வழிவகைகள் கிடைக்கும் எனது அன்பு பக்தர்களே. அதே போல் குரு செவ்வாயுடைய தொடர்பு இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரை குருமங்கள யோகம், நிறைய இடதோஷங்கள் நிவர்த்தியாகும். நிறைய பேருக்கு வீடு இருக்கக்கூடிய, குடியிருக்கக்கூடிய வீடுகள் அல்லது வேலை செய்யக்கூடிய இடங்கள் அல்லது தொழில் நிறுவனங்கள் வச்சிருக்கக்கூடிய இடம், அந்த வாடகை இடமாக கூட இருக்கலாம், இல்லை சொந்த இடமாகவும் இருக்கலாம். தொழில் செய்யக்கூடிய இடத்துல இடதோஷங்கள் அதிகமாக இருக்கும், செய்வினை தோஷங்களாக இருக்கும். இல்லைன்னா அது ஏற்கனவே அந்த இடத்துல நிறைய பேர் இருந்திருப்பாங்க, யாருமே பெட்டராக சூப்பராக இருந்திருக்க முடியாது. காலி பண்ணி காலி பண்ணி அவங்க கை மாறி கை மாறி கடைசியில் இன்னொருத்தர் வந்து நீங்கள் வந்து அந்த இடத்துல உட்காந்துருப்பீங்க. அப்போ தொழில் பண்ணக்கூடிய பூமி அந்த இடதோஷங்கள் இருக்கலாம். அந்த இடதோஷங்கள்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ ஒரு வரியில் அந்த தோஷங்கள் தெரிய வந்ததுனாக்கா அதுக்கான பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நல்ல நன்மைகள் ஏற்படும். அப்போ ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பல நாள் ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் அந்த கர்ம வினைகள் உடைபட்டு உங்களை விட்டு அந்த கர்ம வினைகள் நீங்கி அதற்குரிய வழிபாடுகள் தெரிந்து உரிய வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் அதி அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையப் போகிறது. அதை நல்ல வழிகாட்டுவதற்கு குருவும் செவ்வாயும் உங்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல குரு கிடைக்கப் போகிறார். கவலை வேண்டாம்.
அதே போல் சூரியன் சுயாட்சி பெறுகிறார். சந்திரன் வீட்டில் ஒரு 15 நாளும் மீதி 15 நாட்கள் எங்கே இருக்க போகிறாருங்க? அவரே தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வருகிறார். அப்போ உத்தியோகத்தில் சிறந்து விளங்குவதற்கான நல்ல வாய்ப்புகள் எல்லாம் அங்கே ஏற்படுகிறது. தலைமை பொறுப்புகளை ஏற்பீர்கள். அதே போல் ராகுவும் கேதுவும் கூட இந்த ஆகஸ்ட் மாதம் நன்மையை செய்கிறார்கள். அப்போ பொதுவாகவே இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலே உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு நேயர்களே 12 ராசி என்பவர்களுக்கும் சிறப்பான பொதுவான பலன்களை வாரி வழங்குகிறார்கள். சரி, அப்போ உங்களுக்கு என்ன செய்ய போகிறார் இந்த ஆகஸ்ட் மாதம்? உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக தனிப்பட்ட முறையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். அப்போது ரிஷபராசி நேயர்களே, இந்த மாதத்தை பொறுத்தவரையில் ஆகஸ்ட் மாதம் ஒரு அதி அற்புதமான நல்ல யோகங்கள் நிறைந்த மாதமாக அமைகிறது. என்னன்னு கேட்டிங்கனாக்கா, பொதுவாகவே ரிஷபராசி நேயர்களே உங்களுடைய கஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும். எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, உங்களுடைய பண தேவைகள் என்ன, நாள்தோறும் ஒவ்வொரு நாளும் எந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க, அல்லது உங்களுடைய மனசு எந்த அளவுக்கு ஒரு பாடுபடுது, ஒரு குடும்பத்துடைய வளர்ச்சி என்ன தேவை, பிள்ளைகளை பற்றிய கவலைகள் என்ன, இதெல்லாம் நிச்சயமாக உணர முடியும் ரிஷபராசி நேயர்களே. இப்படி ஒரு கடினமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய எனதருமை ரிஷபராசி நேயர்களே, இதோ உங்களுக்கான ஒரு நல்ல மாதமாக, ஒரு மகிழ்ச்சியை அல்லது ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமைகிறது. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் 4ஆம் இடத்துல அற்புதமான வகையில் சூரியனுடைய வீட்டில் அதி அற்புதமான முதல் இரண்டாவது கேந்திரத்திலே அமைந்திருக்கிறார். அப்போ சுக்கிரனுடைய சுகஸ்தானம் சிறப்பாக இருக்குது. அப்போது வீடு கட்ட முடியாதவர்கள், வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, அல்லது வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்க ஒரு பாதிலே நின்று போயிருக்கலாம், இல்லை ஒரு நிலம் வாங்கணும்னு நினச்சிருக்கலாம், அது தடைப்பட்டிருக்கலாம். அப்போ வீடு நிலம் வாங்குவதற்கு, வீடு கட்டுவதற்கு, கிரகப்பிரவேசங்கள் போன்ற சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கு, திருமணங்கள், குலதெய்வ பூஜை, குழந்தைக்கு மொட்டடிக்கிறது, காது குத்துறது, 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், இதெல்லாம் அப்புறம் மங்கள விசேஷங்கள் செய்வதற்கு, குழந்தைக்கு மொட்டடிக்கிறது, காது குத்துறது, இன்னும் ஏனைய வைபவங்கள், திருமண யோகங்கள், சீமந்தம், இது போன்ற நல்ல விசேஷங்கள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப்போகிறது ரிஷபராசி நேயர்களே. அப்போ பொதுவாகவே வீட்டில் மங்கள விசேஷங்கள் அதிகமானதாக இருக்கும். சரி, அதே போல் வீட்டில் யாருக்கானும் உடல்நிலை ஆரோக்கியம் சரியில்லாமல் இருக்குமே ஆனால், கொஞ்சம் படுத்துட்டே இருக்கார் சாமி, எங்கள் வீட்டுக்காரர் படுத்துட்டு இருக்காரு, அல்லது வந்து மனைவி படுத்துக்கிட்டு இருக்காங்க, இல்லை பிள்ளைங்க படுத்துக்கிட்டு இருக்காங்க, மாமனார் மாமியார் படுத்துக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வந்து நல்லா தான் இருந்திருப்பார் வீட்டுக்காரர். திடீர்னு அவருக்கு ஒரு ஏதேனும் ஒரு ஆரோக்கிய பெரிய அளவில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு இருக்கும். உடனே எல்லாரும் பயந்துருப்பீங்க.
அப்போ அந்த மாதிரியான ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் அதில் அலட்சியமே இருக்கக்கூடாது. ரிஷபராசினியர்களை ரொம்ப கவனமாக இருந்து நிச்சயமாக எப்படி ஒரு பக்கம் சயின்ஸாக அவருக்கான ஆரோக்கியத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்களோ அதே போல் இன்னொரு பக்கம் அவருடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்கான ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிறதோ இல்லை அவங்களுக்கு உரிய வழிபாடுகள் செய்து கொள்வதோ சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அப்போ ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அலட்சியம் கூடாது, நல்ல அக்கறையோடு இருந்து அதுக்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். அதே போல் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் சிறப்பானதாக இருக்கும் ரிஷபராசி நேயர்களே. தொழிலெலாம் சிறப்பாக இருக்குங்க, பிஸ்னஸ் சிறப்பாக இருக்குங்க. உலகம் முழுவதும் வாழக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், மல்டி பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது வந்து வேர்ல்டு வைடாக பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது நிறைய இடங்களாக பிரான்ச்சஸ் வச்சு செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், அரசியலில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், சினிமா துறையாக இருக்கலாம், ஆன்மீக துறையில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், ஆன்மீக சான்றோர்கள், ஆன்மீக பெரியோர்கள், மடாதிபதிகளாக இருக்கலாம். அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், உலகம் முழுவதும் எந்த தொழில், எனி பிஸ்னஸ். அப்போ நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்தவரையில், உங்கள் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில், உங்கள் உத்தியோகத்தை பொறுத்தவரையில் இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு அபரிமிதமான வளர்ச்சி உண்டு. நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி உங்களுக்காக காத்திருக்கிறது ரிஷபராசி நேயர்களே. வருமானங்கள் அதிகரிக்கும், பணங்காசுகள் கைகூடும். நான் ஒரு இடத்துல இருந்து பணங்காசு எதிர்பார்க்குற சாமி, எனக்கு இந்த மாதம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக பணங்காசுகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கலாம், லோன் கிடைக்கணும்னு நினச்சிருக்கலாம், அந்த லோன் தடையாகலாம். அல்லது ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சிருக்கலாம், அந்த இடத்த வாங்க முடியாமல் போகலாம். பல நாள் முயற்சியாக இருக்கலாம், வீடு கட்டுறது, வீடு வாங்குறது. அப்போ இது போல் உங்கள் முன்னேற்றத்திற்கு தடைகள் இருக்குமே ஆனால், உங்களுடைய முன்னேற்றத்திற்கு தடைகள் ஒரு காரணமாக இருக்குமே ஆனால் அந்த காரணமற்ற தடைகள் விலகும், கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே. அதே போல தாங்க உத்தியோகம், வேலை வாய்ப்புகள். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் ரிஷபராசி நேயர்களே வேலையில் சிறந்து விளங்குவீர்கள். வேலை செய்கிற இடத்துல நல்ல பேர் கிடைக்கும். நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு ப்ரமோஷன்ஸ் எதிர்பார்த்து காத்திருப்பீர்களே ஆனால் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். வேலையில் இடமாற்றங்கள் உண்டு, திடீர் இடமாற்றங்கள் உண்டு. அது கவர்மெண்ட் ஜாப் ஆனாலும் சரிதான், ப்ரைவேட் ஜாப் ஆனாலும் சரிதான். குறிப்பாக அரசு அதிகாரிகள், உயர்ந்த ஒரு IAS, ஒரு சீஃப் செக்ரட்டரி, ஒரு கவர்னர், அந்த மாதிரி ஒரு சேர்மேன், ஒரு டைரக்டர், இந்த மாதிரியான உயர்ந்த பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள், அது கவர்மெண்ட் ஆனாலும் ப்ரைவேட் ஆனாலும் சரிதான்.
அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது தொழில் போட்டிகள், பதவி போட்டிகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவனம் தேவை ரிஷபராசி நேயர்களே. அப்போ அந்த மாதிரி பதவி போட்டிகள்லாம் இருக்குமே ஆனால் தேவையில்லாத ஒரு பிரச்சனையை, ஒரு மனசுக்கு ஒரு கஷ்டத்தை, அல்லது மனசில் தேவையில்லாத ஒரு பயத்தை அது ஏற்படுத்தும். மனபயம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவனம் தேவை ரிஷபராசி நேயர்களே. ஒரு திருஷ்டி ஏற்படுது, அல்லது தொடர்ந்து ஏதேனும் ஒரு மாற்றி மாற்றி ஒருத்தருக்கு படுத்துக்கிட்டே இருக்குது, இல்லை ஒரு தொடர்ந்து ஒரு விபத்து நடந்துக்கிட்டே இருக்குது, இல்லை ஒரு வேலை போச்சு சாமி, எனக்கு ஒரு 2 வருஷமாக அது சம்பளமே தரலை, 1 வருஷமாக அது சம்பளமே தரவே இல்லை, குடும்பம் பாதிக்கப்படுது, இதெல்லாம் ஒரு செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், இடதோஷ பிரச்சனையாக இருக்கலாம். இந்த இடத்துக்கு மாறினதுக்கப்புறம் தான் இப்படி இருக்குது, அங்கேருந்தவரும் பிஸ்னஸ் சூப்பராக இருந்தது, இங்கே வந்ததுக்கப்புறம் பிஸ்னஸ் டல்லாகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கும். அப்போ இதெல்லாமே நம்ம அனலைஸ் பண்ணணும். இது எல்லாமே நம்ம உங்கள்கிட்ட அந்த கேள்விகளை கேட்டு இந்த மாதிரி இருந்தீங்களா, இந்த மாதிரி இருந்தீங்களா, ஸோ உங்கள்கிட்ட அந்த கொஸ்டின்ஸை கேட்கும்போது தான் அதற்கான விடைகள் தெரியும். அப்போது அந்த மாதிரியான துன்பங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை ரிஷப ராசினியர்களே. கஷ்டங்களை விலகி கடன் சுமைகள் எல்லாம் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வேலை செய்கிற இடத்திலும் நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க கிட்டையும் 2 இடத்திலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னா உங்கள் வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும், ஒழுங்காக வேலை செய்யணும், அப்படி பார்த்துக்கணும். அதே சமயத்தில் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, தொழில் அமைப்பு பண்ணுறீங்க, ஏதோ ஒரு நிர்வாகம் பண்ணுறீங்கன்னு வச்சுப்போமே, உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களை நீங்கள் ஒழுங்காக நிர்வாகம் செய்ய வேண்டும். அந்த இடத்துலையும் வேலையாட்கள் இடத்துலையும் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் ஒரு திருட்டு நடந்திருக்கு, இல்லை ஒரு பொருள் இழப்பு ஏற்பட்டிருக்கு, ஒருத்தர் ஏமாத்திருக்காங்க, இல்லை நீங்கள் ஏமாந்துருக்கீங்க, உங்களுக்கு வர வேண்டிய பணங்காசுகள் கொடுத்து ஏமாந்துட்ட சாமி, ஒரு 40 லட்ச ரூபா, 50 லட்ச ரூபா, 1 கோடி ரூபாய், அந்த மாதிரி வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால் வாராகியுடைய ஆசீர்வாதம், அன்னை வாராகி நினைத்தால் உங்களுடைய பணங்காசுகள் எல்லாம் உங்கள் வீடு தேடி வந்து சேரும். அதுக்கான வழிவகைகள் உண்டு, அதுக்கான பிராயச்சித்தங்கள், அதுக்கான வழிமுறைகள் உண்டு. வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், சொத்து பிரச்சனைகள், உடன் பிறந்தவங்க, அண்ணன் தம்பிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், அவர் எல்லாத்தையும் எடுத்துட்டார் சாமி, எனக்கு எதுவுமே தரலை, அல்லது இவங்க ஏமாற்றிட்டாங்க சாமி, அப்பாவே எப்படி பண்ணிட்டாரு, அம்மாவே எப்படி பண்ணிட்டாங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டிருக்க அரசியல் சார்ந்தவர்கள், அரசியலில் நல்லா உயர்ந்த ஸ்தானத்தில் பதவியில் இருக்கக்கூடியவங்க, அதே போல் சினிமா துறையிலும் சரிதான். ஏன்னா நம்ம இன்றைக்கி இந்த 2 இடத்துல சினிமா துறையை சார்ந்தவர்கள், ஆன்மீக பெரியோர்கள், இந்த 3 பேருக்குமேவும் குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் குடும்ப கஷ்டங்கள், மனசில் ஒரு கவலைகள், மனக்குழப்பங்கள், மனசில் ஒரு பயம், அது எதிர்கால பயமாக இருக்கலாம், பிள்ளைங்களை பற்றிய கவலைகளாக இருக்கலாம், பிள்ளைங்க வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், அவங்களுடைய எதிர்காலம் பற்றியதாக இருக்கலாம், அவங்களுடைய வளர்ச்சியை பற்றியதாக இருக்கலாம். அந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் வீட்டில் நீங்கள் அது பெரியவங்களாக இருந்து அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்குரிய வழிமுறைகளை தேடி நல்ல குருநாதரை கண்டுபிடிச்சி, சாமி நீங்கள் தான் உங்கள் பையனுக்கு ஒரு வழிகாட்டணும், நீங்கள் தான் இதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லணும், நீங்கள் தான் இதுக்கு ஒரு முடிவெடுக்கணும், சாமி எங்கே போகணும்னு சொல்லுங்கள், என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்து நீங்கள் வழிகாட்ட வேண்டியது அவசியமானதாக இருக்கும் ரிஷபராசி நேயர்களே. அதே போல் திருமண யோகங்கள் கைகூடும். திருமணங்கள்லாம் சிறப்பானதாக இருக்கும். திருமணங்கள்லாம் நல்ல வரக்கூடிய திருமணங்கள் வந்து 40 வயசாது, 44 வயசாது, இன்னும் கல்யாணம் ஆகலை, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம், திருமண யோகங்கள் கைகூடும். ஸோ எப்படி பார்த்தாலும் ரிஷபராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு, மேலும் உங்களுடைய சந்தேகங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.